ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலையை பார்த்துக்கிடுவீங்கன்னு தானே உங்களை நம்பி ஒப்படைச்சிட்டு நான் வீட்டில் இருந்தேன். ஆ, இங்கே வந்து பார்த்தா ஏகப்பட்ட குளறுபடி பண்ணி வச்சிருக்கீங்க. தலைவரே, அதெல்லாம் நான் பண்ணலை. உங்களுக்கு தெரியுமில்ல நான் வேலை எப்படி பார்ப்பேன்னு. இந்த பக்கத்தில் நிற்காம பார்த்தீங்களா, இவன் தான் அதெல்லாம் செஞ்சான். அவனைத்தான் கம்ப்யூட்டரை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல. ஆ, பிறகு எதுக்கு அவன் இந்த வேலையெல்லாம் பார்க்கான்? சொல்லி கொடுத்தேன் தலைவரே, எல்லா வேலையும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அதனால சொல்லி கொடுத்தேன். அது அவன் தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணி வச்சிருக்கான். நான் எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுருதேன். இவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு நீ ஊரை விட்டு ஓட போறியோ? சை, இந்த ஊரை விட்டு நான் வேற எங்கே போக போறேன்? எனக்கு இந்த ஊர்ல தான் வாழ்வு சாவு எல்லாமே. நான் ஓடலாம் மாட்டேன். அவனும் தெரிஞ்சுக்கிடட்டுமேன்னு சொல்லி கொடுக்கேன். சரி, பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுரு. எல்லா கணக்கும் குளறுபடியா கிடக்கு. ஆ சரி தலைவரே, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன். ஏல கொக்கி குமாரு, என்ன வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, அமைதியா நிக்க.
தலைவர் அண்ணாச்சி, வர வெள்ளிக்கிழமை எனக்கும் மதுவுக்கும் கல்யாணம்.
என்னல உளறிக்கிட்டு இருக்க? வெள்ளிக்கிழமை கல்யாணமா?
ஆமா அண்ணாச்சி, இந்த வர்ற வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கோம்.
ஏல உனக்கு என்ன மெண்டல் எதுவும் பிடிச்சிட்டா? வர்ற வெள்ளிக்கிழமைங்க இன்னும் ரெண்டு நாள் தான் கிடக்கு.
இல்ல அண்ணாச்சி, இன்னைக்கும் சேர்த்து மூணு நாள் இருக்கு.
பெரிய கண்டுபிடிப்பு தான். இல்லை ஏமலை இவ்வளவு சீக்கிரம் வச்சிருக்க? ஒரு பத்திரிக்கை அடிச்சு எல்லாரையும் கூப்பிடுறது கூட நேரம் காணாதே. இல்லை எங்களுக்கு தெரியாம பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு ஊரு பூரம் கொடுத்துட்டியா? எனக்கு தான் தெரியாம இருக்கோ?
அதெல்லாம் இல்ல தலைவர் அண்ணாச்சி, பத்திரிக்கையெல்லாம் ஒன்றும் அடிக்கல. வாட்ஸ்அப்ல தான் பத்திரிக்கை எல்லாருக்கும் அனுப்ப போறோம். நாங்க கொஞ்சம் சிம்பிளா கல்யாணத்தை வைக்கலான்னு பார்த்தோம். அதனாலதான் யாருக்கும் எதுவும் சொல்லலை. நாங்க கடைசி நேரத்துல சும்மா உங்களை மட்டும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கோயில் வச்சு தாலி கட்ட போறோம்.
ஏமல வாழ்க்கையில் ஒரு தடவை கல்யாணம் வருது, அது எதுக்கு கோயிலில் வச்சு தாலி கட்ட போற? நல்ல மண்டபம் பிடிச்சி வைக்க வேண்டியதானே.
துட்டு யார்கிட்ட இருக்கு? இருக்கிற துட்டுகளை பூரா மண்டபத்துக்காரன்ட்டையும் பந்தி வைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்காரன்ட்டையும் கொண்டு கொடுத்துட்டு நானும் அவளும் நடுத்தருவில் தான் நிக்கணும். நாங்க இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கிடுதோம். சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஏதாவது ஒண்ணு செய்யுவோம்.
எல்லாம் ஆரஞ்சு மண்டையா, இவனுக்கு என்ன ஆச்சு? நீயாவது புத்தி கித்தி சொல்லக்கூடாது. நான் சொன்னா மட்டும் அப்படியே கேட்டு தள்ளிடுவானாக்கும். எல்லாம் அவன் இஷ்டத்துக்கு தான் செய்வான். எல்லாம் சொன்னா கேளு, கிறுக்குத்தனமும் இப்படிலாம் செய்யாத சரியா? ஒரு ஒழுங்கா கல்யாண மண்டபத்தை பிடிச்சி பா கல்யாணத்தை வைக்கிற வழியை பாரு.
அண்ணாச்சி, எனக்கும் கல்யாண பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு பெருசா கல்யாண மண்டபத்துல கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா மது தான் வேண்டான்ட்டா. என்ன இருந்தாலும் அது ரெண்டாவது கல்யாணம் தானே, இதை போட்டு கிராண்டா செய்ய வேண்டாம் அப்படி இப்படிங்கா. நான் என்ன செய்ய சொல்லுதீங்க? அவ சொல்றதை கேட்டு தானே ஆகணும்.
மதுட்ட வேணா நாங்க பேசி பார்க்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஐயருக்கு சொல்லியாச்சு, ஹோட்டல்ல சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் இன்னைக்கு போய் துணி கிணி எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வேலையும் முடிஞ்சிரும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துடணும்.
சரி, அப்படின்னா நீ முடிவெடுத்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு தான் வந்து என்கிட்ட சொல்லுது என்ன?
நான் எதுவும் முடிவு பண்ணல தலைவரே. சில்பாக்காவும் அதுவும் சேர்ந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க.
சரிப்பா, நீ நல்லா இருந்தா சரிதான்.
சரி, எல்லாரும் வெள்ளிக்கிழமை காலையில கல்யாணத்துக்கு வந்துருங்க சரியா? நம்ம ஊர் கோயில் வச்சுதான் கல்யாணம்.
சரிப்பா, நாங்க வந்துருதோம். நாங்க வராம எப்படி இருப்போம்? அதெல்லாம் கரெக்டா வந்துருவோம்.
அண்ணாச்சி கண்டிப்பா ராணியக்காவையும் கூட்டிட்டு வந்துருங்க சரியா? நந்தினி, விஜய் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க.
சரிப்பா, கண்டிப்பா கூட்டு வாரேன். இல்லை இருந்தாலும் நீ செய்யறது நியாயமே இல்லை தெரியுமா? உன் கல்யாணத்துல வந்து என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆ, அங்கே ராத்திரி வந்து சீட்டு விளையாடணும், கலாட்டா பண்ணணும், எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரே ஆட்டம் போடணும், அது இதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் ஒன்றும் நடக்காமல் போயிட்டு. சரி போ, வாரேன். கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருதோம். இல்லை குமாரு, யாரும் இல்லையேன்னு நீ கவலைப்படாத சரியா? தைரியமா இரு, நாங்கள் எல்லாரும் இருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் தானே கிடக்கு கல்யாணத்துக்கு. நீ வர வேண்டாம், வேலைக்கு வராத, கல்யாண வேலையெல்லாம் போய் பாரு போ. மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுதோம் சரியா? நீ வீட்டில் போய் நல்லா ரெஸ்ட் எடு.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி, நான் போயிட்டு வரேன். எல்லாரும் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க.
இல்லை எத்தனை மணிக்கு கல்யாணம்னு சொல்லவே இல்லை.
வாட்ஸ்அப்ல பத்திரிக்கை அனுப்பி விடுதே. நேரம்லாம் எனக்கு தெரியாது, மதுவுக்கு தான் தெரியும். நான் அனுப்பி விடுது என்ன, போயிட்டு வரேன்.
எங்க பட்டம்மா பாட்டி வீட்டில் போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரிம்மா, கொண்டா போய் வாங்கிட்டு வாரேன்.
என் தங்கமே வா வா, என்ன காலையிலே வந்திருக்கே?
வாமா நந்தினி.
ரெண்டு பேரும் காலையிலே என்ன செய்றீங்க? பால் காலி ஆயிட்டு திடீர்னு நீ மாப்பிள்ளை வந்தாலும் வருவீங்களேன்ட்டு அப்பாவை போய் பால் வாங்கிட்டு வர சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வருவேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. நீ வருவேன்னு சொல்ல மாட்டேம்மா, ஆனால் திடீர்னு வந்து நிப்பல்ல. பிள்ளை வந்தால் ஒரு காப்பி கீப்பி போட்டு கொடுக்க வேண்டாமா? பால் அதான் ரெடியாக எப்பவும் வச்சிருக்கணும்னு நினைப்பேன். இன்னைக்கு காலி ஆயிட்டு அதான் உங்கள் அப்பாவை போய் வாங்கிட்டு வர சொன்னேன். பட்டம்மா பாட்டி வீட்டில் தான், அங்கே தானே நல்ல பால் கிடைக்கும், அதான் அவரை போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த இப்போ வந்துருவாரு. ஏங்க வரசா போயிட்டு வாங்க.
ஆ சரி, இந்த போயிட்டு வாரேன்.
மாப்பிள்ளை வரலையாட்டி, நீ மட்டும் தான் வந்தியா? அவர் வேலைக்கு போயிட்டாருமா, எனக்கு தான் ஸ்டடி ஹாலிடேஸ் ஆச்சே, அதான் வந்தேன்.
சரி தங்கம், சாப்பிடுதியா? அம்மா நீங்கள் இட்லி கடை போடலையா? போயிட்டு வந்துட்டேம்மா. இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதான் சரி உங்கள் அப்பாவுக்கு ஒரு காப்பியை போட்டு கொடுப்போமேன்னு பார்த்தேன். பாலை பார்த்தா பால் காலி ஆயிட்டு, சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கேன். அப்படியாம்மா, சரி சரி. ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? எதுவும் பிரச்சனையா? மாமியார் எதுவும் சொல்லிட்டாங்களா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அத்தை என்னையும் நல்லா பார்த்துக்கிடுவாங்க. பரவியா ஒரு மாதிரி இருக்கே, மாப்பிள்ளை எதுவும் சண்டை போட்டாரா? விஜயா? விஜய் என்கிட்ட சண்டைலாம் போட மாட்டான். பரவி என் பிள்ளைக்கு மூஞ்சி வாடுதாப்புல இருக்கு. அது ஒரு பெரிய கதைம்மா. ரெண்டு நாளாக தான் என் பிள்ளை என் வீட்டுக்கு வரல, அதுக்குள்ள பெரிய கதை ஓடிட்டா. வாமா உட்காந்து பேசுவோம்.
வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு, கொஞ்ச நேரம் போய் உட்காரலாம். துணியை போட்டாச்சு, அது பாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கும். நம்ம போய் அதுக்குள்ள ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கையை காலை நீட்டி உட்காந்துட்டு வருவோம். காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சது, வேலையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கும்.
லட்சுமி அக்கா, என்ன செய்தீங்க?
வாட்டி nettavalli, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கே?
நான் சும்மா தான் வந்தேன். நீங்கள் காலங்காத்தாலே வேலையை பூரா முடிச்சிருவீங்க என்ன?
ஆமாட்டி, பரவு பரவுன்னு வச்சோம்னா வேலையே ஓடாது. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா நிம்மதியாக கிடப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோயே, அதை செய்யணுமா இதை செய்யணுமான்னு ஒரே கவலையா இருக்கும், எரிச்சலா இருக்கும். இதுல ஒரேடிய வேலையை முடிச்சிட்டேன்னா நான் பாட்டுக்கு அக்கடான்னு உட்காருவேன் பத்தியா?
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். வேலையெல்லாம் கையோட முடிச்சிட்டோம்னா பேசாமல் கிடக்கலாம்.
அவ்வளோதான், இதோட வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சும்மா உட்காரதான் போறேன்.
பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இருக்கு போயிருப்பாங்க. சேகரண்ணனுக்கு இன்னைக்கு லீவுன்னு நேற்று சொன்னீங்க, எங்கே ஆளை காணும்?
அந்த மனுஷன் எங்கேயோ கடைக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாரு, இன்னும் வரல.
கடைக்குன்னா இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் போயிருப்பாரு, வந்துடுவார்.
நீ விஷயம் எதுவும் இல்லாம வரமாட்டியே, என்ன காலங்காத்தாலே வந்திருக்கே?
ராமு செகண்ட் ஹேண்டில் எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாருக்கா. அதான் சரி அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்தேன். வார வழியில் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்.
வண்டி வாங்கிட்டியாக்கும்? பரவாயில்லையே, புது வண்டி வாங்கியிருக்கலாம்ல டி, எதுக்கு பழைய வண்டியை போட்டு வாங்கினே?
ஏக்கா, நம்ம ஓட்டுற ஓட்டுக்கெல்லாம் புது வண்டி வாங்கினா தாங்குமாக்கா? பழைய வண்டி போதுங்க்கா.
அதுவும் சரிதாண்டி, வண்டியை வண்டி மாதிரி ஓட்ட மாட்டோம், லோடு வண்டி மாதிரில ஓடிக்கிட்டாலையும்.
ஆமாக்கா, அதனால தான் சரி பழைய வண்டியே போதும்னு வாங்கிட்டேன். ராதாக்கா ஒரு வண்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கார் வாங்கி கொடுத்தாருன்னு. அது மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னவோ அந்த வண்டியாக தான் இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது.
அந்த வண்டியை தான் ரெண்டு நாள்ல கொண்டு அவங்க வீட்டுக்காரர் வித்து குடிச்சிட்டு வந்துட்டாரே.
அதைத்தான் நான் வாங்கியிருப்பனோ?
தெரியல டி, நம்ம ஊரு பூரா அந்த வண்டி தான் சுத்திக்கிட்டு அலையுது.
சரிக்கா, வண்டியை காட்டிட்டு போகணுன்னு தான் வந்தேன். வண்டியில் ஒரு ரவுண்டு வாரீங்களா?
எம்மாடி, வண்டியில ரவுண்டெல்லாம் வரலம்மா. எனக்கு கொஞ்சம் உயிர் மேல ஆசை இருக்கு. என் பிள்ளைகள் இருக்காளுங்க, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, என்னை நம்பி மாமனார் மாமியார் இருக்காங்க, எல்லாரையும் நான் தான் பார்க்கணும்.
பயந்து சாவாதீங்கம்மா, நான் நல்லா தான் வண்டி ஓட்டுவேன்.
வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே அந்த வண்டி பழைய கடை கடைன்னு ஓடுற பழைய ஓட்ட வண்டின்னு தெரியும் எனக்கு. அதில் நான் ஏறி வர விரும்பலம்மா, நீ போயிட்டு வா.
வரலைன்னா போங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
பரவாயில்ல டி, நான் கொடுத்து வச்சதே போதும், போயிட்டு வா.
சை, நம்மளை நம்பி யாராவது வாராங்களா?
வண்டியில வா வண்டியில வான்னு கூட்டிட்டு போய் என்னையும் சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டாலும் விட்டுருவேன். உன்னைய நம்பிலாம் நான் வரமாட்டேம்மா, போயிட்டு வா. இங்க மனுஷிக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, அதுல மொதல் வேலையை காப்பி போட்டு குடிக்க வேண்டியிருக்கு.
காப்பி போட போறீங்களா? அப்போ நான் இருந்து குடிச்சிட்டே போறேன்.
அதானே கேக்கே, வா வா காப்பி போட்டு தாரேன்.
வாங்க அண்ணாச்சி, என்ன வேணும்?
ஒன்று வேண்டாம்ப்பா, உனக்கு நன்றி சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
நன்றி சொல்லவா? எனக்கு எதுக்கு அண்ணாச்சி நன்றி?
இல்லப்பா, நன்றி சொல்லத்தான் செய்யணும்.
எதுக்கு அண்ணாச்சி? குலாப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்தனே, அதுக்கா?
அதுக்கெல்லாம் இல்லப்பா.
அப்பனா பாதாம் பால் மிக்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்தனே, அதுக்கா?
அதுவும் இல்லை.
அப்ப சத்து மாவு பொடி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்தனே, அதுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
அப்ப நன்றி சொல்லணுங்க, வேற எதுக்கு நன்றி சொல்ல போறீங்க?
ரவை பாக்கெட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுக்காம விட்டியே, அதுக்கு தான்ப்பா நன்றி சொல்ல வந்தேன். இலவசமாக கொடுக்காம காசு கொடுத்து வாங்கும் போதே ரவையை போட்டு அந்த கிண்டு கிண்டுது அழுக. நீ ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், எங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும்.
அந்த தப்பை மட்டும் என்னைக்குமே செய்ய மாட்டேன் அண்ணாச்சி, பயப்படாதீங்க. எனக்கும் கல்யாணம் ஆயிட்டு.
உனக்கும் கல்யாணம் ஆயிட்டா? அப்ப நல்லதா போச்சுப்பா. நீ அப்பனா எந்த ஜென்மத்திலையும் ரவையை இலவசமா கொடுக்க மாட்ட. சரி, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன்னு.
சரி அண்ணாச்சி, போயிட்டு வாங்க. அக்காவை கேட்டதை சொல்லுங்க.
வாரேன் வாரேன். என் வயிறு தப்பிச்சிட்டு.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே புரியுமா உனக்காகவே நானடி.
அட கடவுளே, தாடிக்கார தாத்தால வழியில நிக்காரு, நம்மளை பார்த்தா விட மாட்டாரே, நைஸா ஓடிடுவோம்.
பியூட்டி.
ஐயோ கடவுளே, கூப்பிட்டுட்டாரே, இன்னைக்கு சோழி முடிஞ்சது. தாத்தா நீங்களா? உங்களை கவனிக்கவே இல்லையே, எப்படி இருக்கீங்க?
பியூட்டி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டே.
நான் நல்லா இருக்கேன் தாத்தா.
தாத்தான்னு கூப்பிடாதம்மா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. மாமான்னு கூப்பிடு.
அதான் மண்டபூரம் நரைச்சு வெள்ளையாயிட்டுல, பஞ்சு மிட்டாய் மண்டை மாதிரி இருக்கு. பிறகு இனிமே தாத்தான்னு கூப்பிட்டா என்ன தப்பு? அதெல்லாம் கூப்பிடலாம்.
மண்டபுரம் நரைச்ச நரைச்சிட்டு போதுமா, அதுக்குன்னு நீ தாத்தான்னு கூப்பிடாத.
ஐயோ கடவுளே, இந்த கிழவன்ட்ட மாட்டிக்கிட்டேனே. இன்னைக்கு பூரா வச்சு பேசி பேசியே கழுத்தை அறுப்பானே, எப்படி தப்பிக்கே?
பீம் பீம் பீ, வண்டி வருது, வழி விடுங்கோ.
ஆஹா நெட்டச்சி, வா வா வா, என்னைய காப்பாத்த வந்த தெய்வமே, வாடி வா.
மாலாக்கா, இது நம்ம வண்டி தான், இப்போதான் வாங்கியிருக்கு.
வண்டி சூப்பரா இருக்குடி, ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
ஏக்கா, உங்க வீட்டில் இருக்குல்லக்கா, அலெக்ஸ் அண்ணன் இதே மாதிரி வண்டி தானே வச்சிருக்காரு.
ஆமா, அந்த வண்டி மாதிரியே இருக்குல்ல, அது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன்.
ஏல அரவிந்தசாமி, இங்க என்ன பண்ணுத? நான் பியூட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ என்ன செய்த? வண்டியில ஏறி உட்காந்துட்டு போற. நாங்க ரவுண்ட் அடிக்க போறோம்.
ரவுண்ட் அடிக்க போறீங்களா? நானும் வாரேன், என்னையும் கூட்டு போயிருங்க.
வாங்க வாங்க மாலாக்கா, உங்களுக்கு இல்லாத இடமா, வந்து வண்டியில் உட்காருங்க.
பியூட்டி, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்ட? நில்லு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போயேன்.
பியூட்டி கிட்டலாம் பேச முடியாது, அங்கே ஒரு பழைய பாட்டி வருது, வேணா பேசிட்டு போகிறோம்.
நல்ல வேலை நெட்டச்சி, என்னைய வந்து காப்பாத்திட்டே. இல்லைன்னா இந்த தாத்தாட்ட மாட்டிக்கிட்டு என்ன செய்யன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அரவிந்தசாமி வரட்டா?
இந்த ரெண்டு மூணு நாள்ல இவ்வளோ கதை நடந்துட்டாக்கும். ஆமாம்மா, எனக்கு என்ன செய்யனே தெரிய மாட்டேங்குமா. ஆண்டியும் பாவம். ஏட்டி, ரெண்டு பேரும் சரியான கூறு கட்டவளுகளா இருக்கீங்க. ஆ, தலைவர் அண்ணாச்சியை பற்றி கொஞ்சமாட்டு கவலைப்பட்டீங்களா? உங்க ரெண்டு பேருக்கு தான் சமைக்க வர மாட்டேக்கல. அப்போ அந்த பொம்பளை வந்து நல்லா சமைச்சு கொடுத்தா பேசாம சாப்பிட வேண்டியதானே? அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆயிரத்தி எட்டு குறை சொல்லிட்டு கிடக்கீங்க? எவ்வளவு சமைச்சு கொடுத்தானா நல்லா உட்காந்து சாப்பிட்றத விட்டுக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு இருக்காளுங்க. பேசாம கிடங்களேன். மாமியாருக்கு மருமகளுக்கு ஒரு கூறு கிடையாது. ஏம்மா, என்னை பத்தி என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆண்டியை பத்திலாம் எதுவும் குறை சொல்லக்கூடாது. மாமியார் மேல இவ்வளவு பாசம் இருக்குல்ல, அப்ப வீட்டுல சாப்பாடு கீப்பாடு செஞ்சு பழக வேண்டியதானே? ஒரே புக்கும் கையுமா அலைய வேண்டியது. அதான் ஆண்டி நல்லா சமையல் பண்றாங்கல்ல, அப்புறம் என்ன? உங்க ஆண்டி சமையல நீ என்னைக்குமா சாப்பிட்ட? ஆ, நல்லா இருந்துச்சா? ஆமா, ஆண்டி நல்லா தான் செய்வாங்க. சரி சரி, நீ சமைக்கிறத சாப்பிட்றத விட உங்க ஆண்டி சமைக்கிறது உனக்கு நல்லா இருக்கு, அதனால தான் அவங்க நல்லா சமைக்காங்கன்னு சொல்லுதே. உங்க மாமனாரை பத்தி கொஞ்சமாட்டம் நினைச்சு பாத்தியா? வேப்பங்கொட்டை புளிக்குழம்பும் பாவக்காய் வறுவலும் அப்படி இப்படின்னு செஞ்சு கொடுத்தா அந்த மனுஷன் எத்தனை நாளைக்கு உயிரோட இருப்பாருன்னு நினைக்கே? அதுக்குன்னு உடனே வேற ஒரு ஆளை கொண்டு வந்து வேலைக்கு போட்டுறதா? அவர் மனுஷன் தானே, அவருக்கும் நல்ல சாப்பாடுக்கு பாடு சாப்பிட்டு வச்சு இருக்கணும்னு ஆசை இருக்காதா? அவங்க வந்து சாப்பாடு மட்டும் செஞ்சா கூட பரவாயில்லம்மா, இருக்கிற பொருளெல்லாம் அள்ளி அள்ளி தின்றுறாங்கம்மா.
திங்கிறதோட உடுதாலேன்னு சந்தோஷப்படு. திருடி கொண்டு போலல, தின்னுக்கிட்டு தானே இருக்கா. கொஞ்சமா சாப்பிட்டா பரவாயில்லம்மா. அன்னைக்கெல்லாம் அரை கிலோ முந்திரி அரை கிலோ பாதாம் அப்படியே சாப்பிட்டுட்டாங்க. இனிமே சாப்பிட மாட்டா, நீ கவலைப்படாம இரு. ஏன்னா அரை கிலோ முந்திரி அரை கிலோ பாதாம் ஒரே நேரத்தில் தின்றுருக்கா பாத்தியா, எப்படியும் வயிற்ற கலக்கிட்டு போயிருக்கும். இன்னும் அதை பார்த்தாலே பயம் வந்துடும் அவளுக்கு. அதனால முந்திரி பக்கமே இனிமே போக மாட்டா. அப்படியே சொல்றீங்க? ஆமா, ஒரு பொருளால நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த பொருளை எப்படி நம்ம தேடுவோம்? என்னென்னமோ சொல்றீங்கம்மா, ஒன்றும் புரியல. அன்னைக்கு அவங்க மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க, நாங்கள் அதில் பூரா மிளகா பொடியை தட்டி கொடுத்துட்டோம். சோத்துல பூரா உப்பு தட்டிட்டோம். அடக்கு இருக்கீங்களா? அப்புறம் நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? நாங்கள் தான் எங்கள் ரெண்டு பேருக்கு சாப்பாடு முன்னாடி எடுத்து வச்சிட்டோமே, அதுக்கப்புறம் தானே மிளகா பொடி உப்பெல்லாம் அள்ளி போட்டோம். ரெண்டு மெண்டலா இருந்தாலும் காரியத்தில் கண்ணா இருக்குங்க. அவங்க வயிற்றுக்குன்னு எல்லாம் செஞ்சுக்கிட்டுதாங்க. ஏம்மா, அப்பனா அவங்கள விரட்டவே முடியாதா? அவ இவ்வளோ தெளிவா இருக்காளே, அவளை எப்படி நீ விரட்ட முடியும்? அதுக்கு நீ வேற ஏதாவது ஒரு ஐடியா தான் பண்ணணும். என்ன செய்யணுமா சொல்லுங்க. அதுக்கு நீ நல்ல சமையல் படிக்கணுமா. நல்ல சமையல் படிச்சுட்டு சாப்பாடெல்லாம் ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சு கொண்டு உங்கள் மாமனாருக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அவருக்கு பிடிச்சிட்டுனா பிறகு மனசு மாதிரி அந்த பொம்பளையை வீட்டை விட்டு அனுப்பிடுவார். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைம்மா, வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. நீயாவது இப்போ தான் கல்யாணம் ஆகி போயிருக்க சின்ன பிள்ளை, இன்னும் சமையல் படிக்கலைன்னு சொல்லலாம். உங்கள் மாமியாருக்கு தான் ஏழு கழுத வயசு ஆகுதுல்ல, அவங்களும் இன்னும் சமையல் படிக்காம அந்த மனுஷனை போட்டு கொள்ளுதாங்களே எதுக்கு? ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க, ஆண்டி நல்லா சமையல் பண்ணுவாங்க. சில நேரத்துல தான் மாமா காண்டி அப்படிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மனுஷன் கேட்டாரா? ஆ வேப்பங்கொட்டையை கொண்டு போய் சமையல் பண்ணி எவ்வளவு கொடுப்பாளா? அவங்க என்னைக்காவது அதை சாப்பிட்ருக்காங்களா? இல்லை இல்லை, சாப்பிட்டதில்லை. ஆ ஒரே ஒரு நாள் அதை சாப்பிட சொல்லு, அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே அதை செய்ய மாட்டாங்க. சரி, அப்பனா அவங்க வீட்டை விட்டு போக வைக்கிறதுக்கு வழியே கிடையாது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும் போல. நல்ல ஒரு ஆள் சமையல் பண்ணி கொடுத்தா என்ன அழகா சாப்பிட்டுட்டு பேசாம கிடக்கலாம் தெரியுமா? அதை விட்டுட்டு அவளை விரட்டுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போடாதீங்க. போங்க, போய் சந்தோஷமா இருக்கிற வழியை பாருங்க. நீங்க சொல்றதும் சரிதாம்மா, நான் ஆன்ட்டி கிட்ட பேசி பார்க்கேன். சரி தங்கம், பேசி பாரு.
என்ன பாஸ் இப்படி கூட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்க?
ஏல, உனக்கு இந்த ஊரை பத்தி தெரியாதா? இந்த ஊருக்கு வந்து நம்ம எவ்வளவு அடி வாங்கி எவ்வளவு மிதி வாங்கி ஆ, உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஞாபகம் இருக்குல்ல? அதான் ஊருக்கு ஒதுக்கு போறோமா ஒரு வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஆமா பாஸ், என்ன அடி, ஒவ்வொரு அடியும் இடி மாதிரில இருக்கும். அதுலயும் அந்த கொண்டைய போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை அடிக்கும் பார்த்தீங்களா அடி. எம்மா, எனக்கு உயிரே போய் கண்ணெல்லாம் கலங்கி மூளை பிதுங்கி வெளியே வந்துரும் போல, அந்த அளவுக்கு அடிக்கும்.
சரி, நம்ம அடுத்த திட்டத்தை இங்கதான் போட போறோம். நம்பர் டூ எங்க ஆளை காணும்?
அவனுக்கு இன்னைக்கு வயிறு வலி பாஸ், அதை லீவ் போட்டுட்டான்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் மாதிரி காரணம் சொல்லாதீங்களே. ஒரு வேலைன்னு இருந்துச்சுன்னா அதுல கரெக்டா வந்து நிக்கணும். காலையில வர வேண்டாமா? ஆ, அப்படி என்ன வயிறு வலி? ராத்திரி என்னத்தை தின்னா?
என்னத்தையாவது தின்னு வயிறு வலி வரல. நீங்க ஒண்ணுமே வாங்கி கொடுக்காம போட்டு பட்னியில வயிறு வலி வந்திருக்கு.
அட கடவுளே, இப்படி ஆயிட்டே. நம்ம நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டே போதே. ஏதாவது ஒண்ணு செய்யணும். யாரையாவது ஒருத்தரை கடத்திடணும். கடத்தி அவங்க கிட்ட துட்டு கேட்கணும். அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடுன்னு கேட்கணும். அதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். துட்டையும் கேட்கணும், கிட்னியையும் நோண்டிடணும். ஒரு பக்கம் கிட்னியை எடுத்துட்டு தான் துட்டு கேட்டுட்டு வாங்கிட்டு விடணும்.
பாஸ், என்ன பாஸ் இது? நம்மளும் ஒரு ரெண்டு மூணு வருஷமா கடத்துறோம் கடத்துறோம்னு கடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா யாரையும் கடத்தவே முடியலையே. கடத்திட்டு போனா அவளுக்கு நம்மளை அடிச்சு போட்டு தப்பிச்சு ஓடிடுது அழுக. இன்னுமே நம்ம எங்கேயும் யாரை கொண்டு கடத்த? இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஒரு வழியா கடத்தி பார்த்துட்டோம். இன்னுமே வேற ஊருக்காவது போலாம்ல. மறுபடியும் இங்கேயே கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீரு.
கொஞ்சம் பொறுமையா இல்ல. இந்த ஊர்ல முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு. இந்த ஊர்ல உள்ளவர்களை தான் கடத்தணும். வேற எங்கேயும் போக கூடாது. இவளுக்கு நம்மளை என்ன பாடுபடுத்தி இருக்காளுக. எந்த ஊருக்கு போனாலும் நம்மளுக்கு முன்னால வந்து நிப்பாளுக. அதனால இவளுகளை சும்மா விடக்கூடாது. ஏதாட்டும் ஒண்ணு செய்யணும். அதுக்கு பிறகுதான் அடுத்த ஊரை பார்த்து போகணும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அடி ஒண்ணு ஒண்ணு எங்களுக்கு தானே உழுது. ராத்திரி தான் கண்ணு தெரியாம கிடந்துச்சு. இப்ப பகல்லையும் கண்ணு தெரிய மாட்டேக்கே.
பாஸ், இந்த கண்ணு தெரியாத கிளவிய கடத்திட்டு போயிருவோமா?
இந்த கிளவிய கடத்திட்டு போய் துட்டு கேட்டா எவ கொடுப்பா?
அதான் கிட்னி இருக்குல்ல பாஸ்.
மூணு நாளைக்கு முன்னால மீன் கழுவிட்டு வச்ச தண்ணி அதை கொண்டு எப்படி ஊத்தேன்னு தெரியாம வீட்டுக்குள்ளேயே வச்சேன். ஒரே நாத்தமா நாறிக்கிட்டு கிடக்கு. அதை கொண்டு வெளியே ஊத்தணும். எங்க ஊத்தன்னு தெரியலையே. நானும் தள்ளாடி தள்ளாடி தேடி பார்க்க ஒரு இடமும் கண்ணுக்கு தெரிய மாட்டேக்கே. இப்ப இந்த தண்ணியை கொண்டு நான் எங்க ஊத்துவேன்? சரி, எங்க ஊத்துனா என்ன, இந்த நாத்தம் பிடிச்ச தண்ணியை எங்கேயாவது ஊத்திட்டு போகும். வீட்டுக்குள்ள கொண்டு போனா நம்மளுக்கு இருக்க முடியாது, குடலை பரட்டிக்கிட்டு வரும். அதனால இப்படியே ஊத்தி விட்டுட்டு போயிருவோம்.
ஏ கிழவி, இது என்னது சாக்கடையா கொண்டு வந்து என் மேல ஊத்துதே?
என்னன்னு தெரியலையேப்பு, வர வர காதும் கேட்க மாட்டேக்கே. எங்கேயோ தூரத்துல காக்கா கத்துற மாதிரி சத்தம் கேக்கு. என்னத்த போட, காக்காக்கு சோறு ஒன்றும் இல்லையே. இனிமேதான் சோறு பொங்கணும். நேற்று பொங்கணும் சோறு பழைய கஞ்சி ஊற்றி போட்டிருக்கேன், அதை கொண்டு வந்து போடுவோம். காக்கா குடிச்சிட்டு பறந்து போகும்.
இந்த கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மூஞ்சில சாக்கடை தண்ணியை ஊத்திட்டு போகும்.
பாஸ், அது சாக்கடை தண்ணி இல்ல, மீன் கழுவுன தண்ணி.
அதுக்கு என் மூஞ்சில தான் ஊத்தணுமா?
உங்க மூஞ்ச பார்த்தா குப்பை தொட்டி மாதிரி தெரிஞ்சிருக்கும் பாஸ். அதனால தான் பாட்டி ஊத்திட்டு போயிட்டு.
பேசாம இந்த கிழவிய கடத்திட்டு போய் ரெண்டு கிட்னியும் தோண்டிட்டா என்ன? கண்ணும் தெரியல, காதும் கேட்கல, அப்புறம் இது இருந்து என்ன செய்ய?
பாஸ், அதைத்தான் நானும் நினைச்சேன். நீங்களே சொல்லிட்டீங்க.
அப்போனா நம்ம டார்கெட் இந்த கிழவி தான். வா, வீட்டுக்குள்ள போய் தூக்கிட்டு போயிருவோம்.
வீட்டுக்குள்ளெல்லாம் போய் தூக்கக்கூடாது பாஸ். நம்ம கடத்தல்காரங்க, நம்ம தொழிலில் தர்மம் இருக்கணும். நம்ம வெளியே வந்த பிறகுதான் கடத்தணும்.
சரி, இந்த கிழவி வெளியே வரட்டும். அது வரைக்கும் நான் இங்கேயே உட்கார்ந்துருக்கேன்.
நாத்தம் தாங்க முடியல பாஸ், கோமாட்டிக்கிட்டு வருது.
சரி, கொமட்டுறது இருக்கட்டும். இவ்வளவு நேரம் நீ நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருந்த. பாட்டிய மூஞ்சில இருந்து தண்ணியை ஊத்திட்டு போனதுக்கு பிறகு மட்டும் உன் பல்லு என்ன பளிச்சுன்னு தெரியுது. ஆ, சந்தோஷமோ? ஒரே பூரிப்பா இருக்கு என்ன? பாசு மேல தண்ணியை ஊத்துனது உனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
இல்லை பாஸ், பல்லு சுளுக்கிக்கிட்டு.
சுளுக்கும் சுளுக்கும். வீட்டுக்கு வா, சுத்தியில கொண்டு சுளுக்கெல்லாம் எடுக்க.
எந்த வேலையாவது உருப்படியை செய்தீங்களா? ஒரு வேலைக்கு லாய்க்கு கிடையாது. நான் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னா நீங்கள் ஒன்று வாங்கிட்டு வரீங்க. எரிச்சலா இருக்கு. காலங்காத்தால எத்தனை தடவை கடைக்கு வீட்டுக்கும் அலைய சொல்ல. உங்களெல்லாம் கெட்டிக்கிட்டு வந்ததுக்கு கல்யாணமே பண்ணாம எங்க அம்மா வீட்டிலே இருந்திருக்கலாம். என்னைக்காட்டு ஏதாட்டும் ஒரு வேலையை உருப்படியை செஞ்சா பரவாயில்ல, ஒன்றுக்கு உருப்படி கிடையாது.
சை, என்ன என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு? இப்படி ஏசுதாலே இவ ஏசுறதும் சரியாத்தானே இருக்கு. நான் தான் ஒரு வேலையும் ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கனே.
இந்த மனுஷனை ஏசி ஏசி தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. ஒரு பொறுப்பு கிடையாது. நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று வாங்கிட்டு வராரு. காலையில் வெண்டைக்காய் கூட்டு வைப்போம், காய் வாங்கிட்டு வாங்கன்னா கத்திரிக்காய் எப்போ வாங்கிட்டு வந்திருக்காரு. கத்திரிக்காய் யார் திங்க இப்போ? ஆ, வெண்டைக்காய் வேணும்னு கேட்டால் வெண்டைக்காய் தான் வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா சும்மா வர வேண்டியதானே. கத்திரிக்காய் எவன் வாங்கிட்டு வர சொன்னான் இவரை? சரி, பாவம் மனுஷன் ரொம்ப போட்டு ஏசிட்டேன். சரி, அவருக்கு இட்லியை வச்சு சட்னி அரைச்சி கொடுப்போம். இட்லி அடுப்பில் ஊற்றி வச்சாச்சு. சட்னி அரைக்கணும். தேங்காய் எங்கே கிடக்கு? ஐயோ, தேங்காயே இல்லையே, மறந்தே போயிட்டேன். தேங்காய் இருக்குன்னு நினச்சி இவ்வளோ நேரம் அசால்ட்டாக விட்டுட்டேன். நேற்று பூரா தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு தேங்காய் சட்னி வச்சாதான் நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்ய? சரி, அந்த மனுஷன்ட்ட போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்போம். ரொம்ப போட்டு ஏசிட்டனே, கடைக்கு போவாரா இல்லையானே தெரியலையே.
சை, யாருக்குமே என் மேல பாசமே இல்லை. அம்மாவும் ஏசிக்கிட்டே இருக்காங்க, மாலாவும் ஏசிக்கிட்டே இருக்கா. இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சாலும் காணாது. நம்ம என்ன செஞ்சாலும் அது குறை மட்டும்தான் சொல்லுவாளுங்க. இதுக்கு பதில் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம். எனக்கெல்லாம் வாழவே விருப்பம் கிடையாது. இந்த குடும்பத்துல வாழ்றதுக்கு பதிலாக நம்ம செத்துட்டோம்னா நிம்மதியாவது இருக்கலாம். விஷப்பாட்டில் ரெடி பண்ணியாச்சு. இது குடிச்சிட்டு மண்டையை போட்டுற வேண்டியதுதான்.
ஏங்க என்ன செய்தீங்க?
வாழ்க்கையே வெறுத்து போயிட்டு அதனால சாவ போறேன்.
சரிங்க, சட்னி வைக்க தேங்காய் இல்லை. ஒரே ஒரு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தீங்களா? அந்த முக்கு கடையிலே வாங்குங்க, அங்கதான் தேங்காய் நல்லா இருக்கும்.
ஒரு மனுஷன் எங்க சாவ கிடக்கான், இவளுக்கு இப்பதான் தேங்காய் வேணும் மாங்காய் வேணும்பா.
என்ன பாட்டில் இது? விஷமா? என் புருஷன் விஷத்தை குடிச்சு சாவன்னா நான் விட்டுருவேனா? ஆ, என் உயிரே அவர் தானே.
சண்டை போட்டா அவரும் சண்டை போட வேண்டியதுதானே, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவாரு? வரட்டும் அந்த மனுஷன், இன்னைக்கு கவனிச்சுக்கிடுதே.
இந்த நீ கேட்ட தேங்காய்.
கொண்டாங்க கொண்டாங்க, சட்னி அரைக்க நேரம் ஆயிட்டு.
எனக்கு சாவறதுக்கு நேரம் ஆயிட்டு, போயிட்டு வரேன்.
ஏங்க அதுல எக்ஸ்பைரி டேட் எல்லாம் இருக்கான்னு பாத்துக்கோங்க, பிற வேலை செய்யாம போயிட போகுது.